முதலமைச்சர் ஸ்டாலினின் அமெரிக்க பயணம் மாபெரும் வெற்றியடைந்துள்ளதாக அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா தெரிவித்துள்ளார். முதல்வரின் அமெரிக்க பயணம் மற்றும் முதலீடு குறித்து பதிவிட்டுள்ள டி.ஆர்.பி. ராஜா, இந்த பயணத்தில் 7,616 கோடி ரூபாய் புதிய முதலீடாக ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 11,516 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று ஃபோர்டு நிறுவனம் தனது உற்பத்தி ஆலையை மீண்டும் துவங்கப் போவதாக அறிவித்துள்ளது என தெரிவித்துள்ளார். வெகு விரைவில் பல முதலீடுகள் குவிய உள்ளது என்பதை உறுதியாக சொல்ல முடியும் என டி.ஆர்.பி. ராஜா குறிப்பிட்டுள்ளார். இந்த பயணத்தின் போது முதலீடுகள் செய்ய முன்வந்த அனைவருடனும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடவில்லை என்றும், யார் யார் உறுதியாக பணியை துவக்குவார்கள் என்பதை பல வகையில் உறுதி செய்து ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனால் அனைத்து ஒப்பந்தங்களும் 100% நிறைவேற்றப்படும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாகவும் டி.ஆர்.பி. ராஜா கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.